வாழ்க தமிழரசன் புகழ், வளர்க தமிழர் தேசியம். இன்று ஒரு நன்னாள். இருளை அகற்றி ஒளியை பிரசவிக்கும் கார்த்திகை திருநாள் அன்று தமிழர் நாட்டு கட்சியினுடைய தொடக்க விழாவிற்கு எங்களை அழைத்த தமிழர் நாட்டு கட்சியினுடைய தலைவர் ஐயா அருளினியன் அவர்களுக்கும் மற்றும் அவருடைய தோழர்களுக்கும் நான் சார்ந்த தாய் தமிழர் கட்சியின் சார்பாக என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா இனியனை எனக்கு ரொம்பலாம் அறிமுகம் இல்லை. அப்போ முகநூல் வழியாக அதை பார்த்து கொண்டு இருக்கும்போது ஐயா இனியனுடைய உரையை நான் கேட்டேன். அந்த உரை என்னை ரொம்ப மெய் சிலிர்க்க வைத்த உரை. திருப்பி திருப்பி அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இவ்வளவு ஒரு ஆளுமை மிக்க ஒரு பேச்சாளரா தமிழர் தேசியத்தில் இப்படி ஒரு ஆளுமை மிக்க பேச்சாளரா என்று யோசித்த பின் ஐயா இமயம் சரவணனை தொடர்பு கொண்டு, ஐயா பேராசிரியர் இனியன் என்று ஒருத்தர் இருக்கிறார், உங்களுக்கு அறிமுகம் இருக்கிறதா என்று கேட்டேன். நம்முடைய நண்பர் தான், நம்முடைய சகோதரர் தான் அவர் என்று இமயம் ஐயா என்னிடம் சொன்னார். ஐயா, நம்முடைய தமிழர் உரிமை மீட்பு மாநாட்டில் அவரை பங்கெடுக்க வேண்டும், அவரை அழைத்து வர முடியுமா என்று கேட்டபோது உடனடியாக அவர் நம்பரை எனக்கு தந்தார். நான் ஒரு உடனடியாக அவர் பேசிய போதே அவருடைய அந்த பக்குவமான பேச்சு, இனிமையான ஒரு இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஆர்வமிக்க ஒரு மனிதர் அவர். அவரை எங்கள் மேடைக்கு வருகை தந்திருந்தார். அதாவது மார்ச் 25, 2022 ஆளுமையான பேச்சுக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கும்போது ஐயா பாவாணர் வருகை தந்திருந்தார், ஐயா இமயம் ஐயா வந்திருந்தார், ஐயா அருளினியம் வந்திருந்தார். அங்கே ராமநாதபுரம் மாவட்டம் சாதிகளாக மதங்களாக பிரிக்கப்பட்டதில் அந்த இடத்தில் ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஈட்டி முனையாக வீசி எறிந்தார்கள் தனது பேச்சுக்களால். மெய்சிலிர்த்து போனது அந்த மண். இவ்வளவு உரிய தமிழ் தேசிய ஆளுமைகள் இருக்கிறார்களா என்று அங்கு உள்ள மக்களே எல்லாரும் பூரித்து போய்விட்டார்கள். அப்ப தமிழ் தேசியத்திலையும் இவ்வளவு உரிய ஆளுமை மிக்க பேச்சாளர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்கும்போது அவ்வளவு பேச்சுக்கள். அதுலேயும் ஒரு சிறப்பான பேச்சு என்னவென்றால் அருளினுடைய பேச்சு. அந்த பேச்சு தான் தூக்குநாங்குருவியை பற்றி ஒரு பேச்சு. பட்டி தொட்டி இருக்கிற பெண்கள் எல்லாமே அந்த பேச்சை ரசித்து கேட்டார்கள். 25 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க அந்த பேச்சை. அவருடைய ஆளுமை மிக்க அந்த பேச்சு தான் இன்றைய அரசியலே அவர் முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு அடித்தளமாக இருக்கும் நினைக்கிறேன். அவருடைய பேச்சாளர், அவருடைய ஆளுமை மிக்கவர், இந்த தமிழர் நாட்டு கட்சியும் ஆளுமை மிக்க அரசியலாக அவர் எடுத்துச் செல்வார் என்பதுதான் எங்களுக்கு ஒரு மனசார ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர் desiyam தமிழ்நாட்டில் மொட்டையா பேசிட்டு யாரும் கடந்து போயிடாதீங்க. எதை நோக்கி அது தமிழர் desiyam போகிறது, தமிழர் தேசிய விடுதலை என்ன, அந்த தமிழர் தேசத்துக்கு யார் முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்பது முதலில் நீ அடை உடத்தெறிந்தால் தான் நீ தமிழர் தேசியத்துடைய அரசியலை நீ வென்றெடுக்க முடியும். அதற்கு யார் முட்டுக்கட்டையாக இருக்கிறது? தயவு தட்சியுமே பார்க்காத. ஆரியம், திராவிடம், தலித்தியம், பொது உடைமை சித்தாந்தம், பிராரிய சித்தாந்தம் நீ உடைத்து எறிந்தால் இல்லாமல் நீ தமிழ் தேசிய அரசியலே நீ முன்னெடுக்க முடியாது என்பதை எழுதி வைத்துக்கொள். தலித்தை பேசிட்டா அவன் நம்மளோட உதவி விடுவான், ஆரியத்தை பேசிட்டா அவன் நம்மளோட வந்து விடுவான் நினைக்கார்கள். இவர்களெல்லாம் அடித்து நொறுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நீ தனித்த ஒரு அரசியலை நீ முன்னெடுக்க வேண்டும். அந்த முன்னெடுப்புக்கு உனக்கு யார் தூண்டுதலாக இருந்தது அந்த காலகட்டத்தில்? மாவீரன் தமிழரசன். தமிழரசனை எல்லாரும் பேசாமே கடந்து செல்வது எனக்கு வேதனையாக இருக்கிறது. இந்த மண்ணின் மைந்தன், இந்த மண்ணுக்காக தன் உயிரை மாய்த்து கொண்ட ஒரு மாவீரன், அந்த மாவீரனுடைய பேரை யாரும் உச்சரிக்கவில்லை. எனக்கு அழுகை வருகிறது, கண்ணீர் வடிக்கிறேன் நான். பிரபாகரன் ஒரு கண் என்றால் தமிழரசன் ஒரு கண். அவனை மறந்து விடாதீர்கள். எந்த உளவுத்துறையால், எந்த காவல்துறையால், எந்த அரசாங்கத்தால் அவன் பேரை ஒழித்து கட்டிவிடும் என்று கங்கணம் கட்டுகிறார்களோ அதைத்தான் நீங்களும் செய்கிறீர்கள் என்று வருத்தப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இந்த நாட்டினுடைய விடுதலை, தமிழர் நாட்டினுடைய விடுதலை, தமிழ்நாட்டுடைய அரசியல் அதிகாரம் எல்லாத்துக்கும் முதல் முன்னோடியாக இருந்தவன் தமிழரசன் என்பதை நீங்கள் யாரும் மறந்து விடாதீர்கள். அவரை கடந்து செல்லாதீர்கள் தயவு செய்து. அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நாட்டினுடைய விடுதலையை வித்தாக முளைத்தவன் தமிழரசன். பிரபாகரன் என்பது என்னுடைய இதுதான், என்னுடைய அவரும் எனக்கு போடுதலுடைய ஒரு தலைவர் தான். ஆனால் இந்த நாட்டினுடைய, தமிழர் நாட்டினுடைய விடுதலை பற்றி பேசுறதுக்கு யார் அன்னைக்கு முன் வந்தது? தமிழரசன் மட்டும்தான் முன் வந்தான். அவன் தான் இந்த நாட்டினுடைய விடுதலை வீரனாக அமர்ந்தான் என்பதுதான் என்னுடைய அடிப்படையாக நான் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை ஏதோ சிறுமைப்படுத்தி மெதுமைப்படுத்தி பேசுவோம் நினைக்காதீர்கள். யார் உழைத்தார்களோ அவருக்கு முன்னுரிமை தருங்கள். இந்த அரசாங்கம் யாரு பேரை செய்தால் நடுங்கிருக்கும் தெரியுமா? தமிழரசன் பேரை நீ ஒரு தடவை சொன்னால் போதும் அரண்டு போவேன். இந்த தமிழ்நாடு காவல்துறை, தமிழக அரசாங்கம் எல்லாம் பரமக்குடியில தமிழர் உரிமை மீட்பு, தமிழரசன் படம், பிரபாகரன் படம், காவல்துறை சம்பித்தது. உளவுத்துறை மட்டும் கிட்டத்தட்ட 68 பேரு, கீழ்பிரிவு உளவுத்துறை எல்லாமே அங்கே இருந்துச்சு. என்ன பேச போறாங்க, என்ன வைக்க போறாங்க, இவங்களுடைய திட்டம் என்ன, இதுதான் அவங்களுடைய கணக்கு. அப்ப தமிழரசன் படத்தை போட்டதுனாலதான் அந்த சிக்கல்.
நீங்க நல்லா நினைச்சுங்க, ஐயா பிரபாகரன் படத்தை போட்டா அவங்களுக்கு சிக்கல் வராது. தமிழரசன் பேரை சொன்னாலே அவன் ஆடி அசந்து போயிருவான். அதுதான். அதனால வந்து எப்பவுமே வந்து ஒரு அரசியலை முன்னெடுக்கும் போது தமிழ் தேசிய அரசியலுடைய வித்துக்கள் யாருன்னு பார்க்கணும். ஒரே கூறுல நம்ம போயிடக்கூடாது. இன்னும் ஒரு கூறு இருக்கின்றதை மறந்துடாதீங்க. இரட்டை கூறுகளாக வையுங்கள். இரண்டு தமிழர்கள், இரண்டு தலைவர்கள் நம்மளுக்கு இருக்காங்க. ஒரே தலைவர்கள்லாம் கிடையாது, இரண்டு தலைவர்கள். ஒன்னு பிரபாகரன், மற்றொன்று தமிழரசன். நெஞ்சில ஏத்து தமிழ் தேசிய விடுதலை நீ ஒரு நாள் பெற்றுக் கொள்வ. அதை கடந்துட்டு ஒரே ஒட்ட குறைக்க வைக்காதீங்க. எச்சரிக்கையா இருங்க. நம்மளை முடக்குவதற்கு 1000 திட்டங்கள் இருக்கிறது, இங்கே வகுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசியம் ஒருத்தன் தமிழர் தேசியம் என்று ஒரு வார்த்தை இருக்கப்படாது என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் உடைத்தெறிய வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் இந்த ஆரிய திராவிடம் தலித்திய பொது உடைமை சித்தாந்தம், பெரியார் சித்தாந்தம் போன்ற சித்தாந்தங்களை உடைத்தெறியுங்கள். தமிழ் தேசிய விடுதலை பெற முன்னெடுங்கள். அருளினியனை போல ஆக சிறந்த ஒரு பேச்சாளர், ஒரு திறமை மிக்க ஒரு போராளியாகத்தான் நான் ஒரு பார்க்கிறேன். அவருடைய இந்த தமிழர் நாட்டுடைய கட்சி மென்மேலும் வளர வேண்டும் என்பது வாழ்த்துக்களோடு நான் வந்து அரசியல் பார்வை இல்லாதவன். எனக்கு ஒற்றை கோரிக்கை தான், தமிழர் தமிழ்நாட்டில் ஆள வேண்டும், இந்த மண்ணை ஆள தமிழர் தான் ஆள வேண்டும் என்றது ஒற்றை கோரிக்கை பயணிக்கிறேன். ஆனால் தமிழ் இனியன் தமிழினியன் வந்து அருளினியன் வந்து அரசியல் களத்தில் என்றாலும் அவருக்கு நாங்கள் உறுதுணையாகத்தான் இருப்போம். அதுக்காக நாங்கள் விலகி சென்று விட மாட்டோம். எப்போதும் தாய் தமிழர் கட்சியினுடைய மாநாட்டு மேடையோ பொதுக்கூட்டு மேடைகளையோ அருளினியன் போன்ற ஆகச்சிறந்த பேச்சாளர்கள் பங்கு கொள்வார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.